நல்லது நம்மளுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு கெடுதலான விஷயங்கள் எதுவும் நடக்காமல் தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு சனி பகவான் இடம் செல்வதே பெரிய சால சிறந்தது. கடகராசிகாரங்க அனைவருக்கும் இது மாறுதல் தரக்கூடிய நிகழ்வுகள். ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறோன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச்சுக்கு அப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம். ஆரம்பத்திலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கும் போதே அந்த மாற்றங்கள்லாம் தெரிய வந்துடும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பில் பார்க்கும்போது ஆறு மாதத்துக்கு முன்னே கிரகங்களுடைய சனி பகவானுடைய தன்மையெல்லாம் மாறிவிடும். நிம்மதியான வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்ந்து பாட போகிறீங்க. எதுவுமே தொந்தரவான விஷயம்லாம் இனிமேல் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். மார்ச்சுக்கு அப்புறம் தான் எல்லாமே நிலைமையெல்லாம் மாறக்கூடிய காலம் சுவாமி. பயப்படுற விஷயம் எதுவுமே இல்லை. நல்ல நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னா இந்த ஆண்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு அப்புறம் ஏகபோகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்வத்தை வருவதும் வெளிநாடு வெளியூர் பயணங்களை அதிகரித்து கொள்ளக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். மிகவும் சிறப்பினை தரும். இந்த ராமநாமத்தை எந்நேரமும் ஜெபிங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வருவதால் அந்த ராமநாமத்தை தொட்டாலே போதும். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கள்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்கு என்னென்ன கிடைக்க போகுது? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு பிறக்கும் பொழுதே யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையட்டும். நம்மளுக்கு எல்லா விதமான நல்லதும் நடக்கணும், முதல்ல அதான் வேண்டிக்கணும். ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆழ்ந்தமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய காலம் என்று சொன்னால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிரக பெயர்ச்சியில். ஏன்னா மூன்று கிரகங்கள் அடிப்படையில் தான் நாம் இந்த ஆண்டு பலாபலனை கொடுக்க போகிறோம் ஐயா. நட்சத்திரம் வாரியாக சொல்லப்போனால் புனர்பூச நட்சத்திரம் ஒரு பாதம் உடையவர்களும், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்கள். இது வந்து கடகராசியில் பொருந்தும். இது ஒரு அரச கிரகம் என்று சொல்லலாம். இதுவரைக்கும் அடிப்படையில் இருந்து வந்த பிரச்சனைகள் புனர்பூசமாகட்டும், கட பூச நட்சத்திரமாகட்டும், ஆயில்யமாகட்டும், எல்லாரும் துன்பத்தின் நிலைமையிலிருந்து தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த இடம்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது முதல்ல நம்மளுக்கு இது வரைக்கும் துன்பமான இடத்துல இருந்திருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு யாரா போறார்னா அந்த சனி பகவான். இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார், அவர் ஒன்பதாம் இடத்துக்கு செல்கின்றார்.
இது வரைக்கும் ராகு பகவான் ரொம்ப கடுமையான தாக்கத்தை கொடுத்திருந்தவது, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா சொல்லவே முடியாது. எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணி வச்சிருந்த ராகு பகவான், மீனத்தில் இருந்த ராகு பகவான் இப்போ எட்டாம் இடத்துக்கு வருவதும், அவர் பேக்கில் போகிறார், இவர் ஃப்ரண்ட்டில் வரா மாதிரி ப்ரோக்ராம் ஆகிடுது. அதுவும் இல்லாமல் பதினோராம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு நன்மை செய்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வருவதும் எல்லாமே இந்த மூன்று கிரகங்களின் அமைப்பால் தான் நம்மளுக்கு மிதுனத்துக்கு வரார். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வருவதால் முதல்ல நம்மளுக்கு பிரச்சனைகள் எதுலேருந்து நாம் விடுபடும்னா, முதல்ல நல்லது ஒரு நன்மை, அதாவது எப்படி சொல்கிறதுனா நல்லது நம்மளுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு கெடுதலான விஷயங்கள் எதுவும் நடக்காமல் தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு சனி பகவான் இடம் செல்வதே பெரிய சால சிறந்தது. ஒரு மூன்று மாதம் பொறுத்து கொள்ளுங்கள். மார்ச்சுக்கு அப்புறம் தான் எல்லா விதமான இடப்பெயர்ச்சி, மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதத்துக்குள்ளே கிரக பெயர்ச்சிகள் மாறுவதால், மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி மாறுவதால் நம்மளுக்கு எல்லா விதமான மாற்றத்தையும் கொடுக்க போகுது. இப்போவே அது ஆக்டிவேட் ஆகிடும். கடகராசிக்கு இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடுவாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன கிடைக்க போகுது? இது வரைக்கும் அரசாங்க தரப்பு உத்தியோகம் வேலைக்காக காத்துட்ருக்கேன் ஐயா, எனக்கு கிடைக்கலன்னா அரசாங்க தரப்பு உத்தியோகம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் கல்வியிலையோ கல்வி சார்ந்த விஷயங்கள் தடையாக இருந்தவை அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துரும். புனர்பூச நட்சத்திரம் இந்த கிரக பயிற்சியாலே சொல்கிறேன், நல்ல மாற்றங்கள் கொடுக்குதுனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேக்கு தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பழைய நினைவுகளை மறந்துட்டு வெளியே வந்துடுவீங்க. பூச நட்சத்திரக்காரர்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய காலம் என்று சொன்னால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. முக்கியமாக இந்த குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வருவதால் செல்வங்கள், அதிகப்படியான செல்வங்களும் சொத்துக்கள் விற்கிறதுனாம நாம் சொத்துக்கள் வாங்கி போட்டோம், அதிலேருந்து விற்றா நான் அதிலேருந்து கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்கும் இது ஆஃபரான காலம் ஐயா. எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளிப்பாய் வெளியே வந்துடுவீங்க. முதல்ல சொந்த வீடு உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் எது கிடைக்குதுன்னா சொந்த வீடு, மனைவி, வீடு, மனைவி, மக்கள் என்று சொல்லக்கூடிய திருமண வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு குழந்தை பேர் முதல் கொண்டே சொல்கிறேன். இந்த மைனஸ் டிகிரியே எதுவுமே கிடையாது. என்னென்னா வேலை இழப்பில் அதிகமான தொந்தரவுகள் கிடைச்சிருக்கும், வேலையிலையும் தொந்தரவான விஷயங்கள் இருந்திருக்கும் இல்லை. இந்த ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். இந்த கணவன் மனைவி கா கருத்து வேறுபாடு, பார்ட்னர்ஷிப்பு, தொழிலில் போட்டவங்க எல்லாமே டிஃபால்ட் ஆனவங்களுக்கெல்லாம் இது ஒரு மாறுதலான காலம். திருப்பி பிரிந்திருந்த உறவுகள் சேரக்கூடிய காலமாக வருது. மெயினான விஷயமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடன், நோய் பிரச்சனை மற்றும் கணவனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள். இந்த கடகராசிகாரங்க அனைவருக்கும் இது மாறுதல் தரக்கூடிய நிகழ்வுகள். ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறோன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச்சுக்கு அப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம். ஆரம்பத்திலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கும் போதே அந்த மாற்றங்கள்லாம் தெரிய வந்துடும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பில் பார்க்கும்போது ஆறு மாதத்துக்கு முன்னே கிரகங்களுடைய சனி பகவானுடைய தன்மையெல்லாம் மாறிவிடும்.
குரு பகவானுடைய தன்மை மூன்று மாதத்துக்குள்ளே மாறிடும். அதனால் பிரச்சனையே கிடையாது. ராகு கேதுக்கள் இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தில் இருந்த அந்த ராகு பகவானும் கேது பகவானும் ரெண்டாம் இடத்துல வருவதால் இந்த நோய் கடனில் மட்டும் கொஞ்சம் இருந்து வந்த அக்கறைகள் எல்லாமே விலகும். சரியான வேலைகள் நம்மளுக்கு கிடைக்க போது அரசாங்க உத்தியோகத்தை நீங்கள் தான் பெற போகிறீங்க சுவாமி. ஏன்னா இந்த நேரத்துலையும் கொஞ்ச நாளைக்கு அடிமை தொழில் செய்யக்கூடிய பாக்கியம் பெறக்கூடிய காலம். வேலை வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிரும் சாமி. என்னென்னா டைட்டாக போட்டு பிடிகிற மாதிரி தெரியும். வெளியூர் வெளிநாடு வாழ்ந்து போகிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல கூடுதல் அமைப்பு என்றே சொல்லுவேன். பயப்படணும் அவசியமே இல்லையா. ஏன்னா மற்ற கிரகங்கள் வலு கொடுக்குதோ இல்லை, குரு பகவானுடைய வலு நல்லா இருக்குது. உடலில் ஏற்பட்டு வந்த பிணிகள் அனைத்தும் விலகும். ஏன்னா குருவால் கிடைக்க போகிறது என்னென்னா புனர்பூசமாகட்டும், பூசமாகட்டும், ஆயில்யமாகட்டும், இது மூணு பேருக்குமே சேர்ந்து சொல்கிறேன். இது வரைக்கும் உடலில் ஏற்பட்டு வந்த தொந்தரவான விஷயம், ஹார்ட் அட்டாக் பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் இருந்தாங்கல்ல, உடலில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைக்கும் வெளிவரக்கூடிய காலம் என்று சொன்னால் அது குரு பகவானால் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இந்த மைனஸான விஷயங்கள் அனைத்தும் கடந்து செல்லிட போகுது. பிரச்சனை நீங்கள் வெளியே வந்துருக்கு. மெயினான விஷயம், இது வரைக்கும் தகராறு கம்யூனிகேஷன் எதுவுமே இல்லாதவங்களுக்கு சனி பகவானால் இது வரைக்கும் தவறான விஷயங்கள் எல்லாமே கலைந்து செல்ல போகுது. முக்கியமான விஷயம், சனி பகவான் எட்டாம் இடத்துலேருந்து வெளியே போயிட்டாவே ஒரு பெரிய நிம்மதி என்று கூட சொல்லும். இந்த கடகராசிக்கு மூணு பேருக்குமே மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு ஜென்ரலாக ஒரு அட்வைஸ், அதாவது ப்ரொடெக்ஷன் என்று சொல்கிற மாதிரி, இது வரைக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பற்றி இறைவனுடைய நாமத்தை சொல்வதே பெரிய சாலச் சிறந்தது. அதுவும் இல்லாமல் திருக்கொள்ளிக்காடும், அதாவது இந்து மதனாக இருக்கட்டும் யாருனா இருக்கட்டும், நம் இறைவனை எந்த நேரமும் நம் நாய் மொழியால் சொல்லணும். சிவரூபம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய ஒரு நாம வணங்கினாலே போதுமானது. அல்லது நாராயணன் என்று சொல்லக்கூடிய ராமநாமத்தையும் ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம, வெங்கடேசாய நம, சீனிவாசாய நம என்று சொல்ல வருவதும் மிகவும் சிறப்பினை தரும். இந்த ராமநாமத்தை எந்நேரமும் ஜெபிங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வருவதால் அந்த ராமநாமத்தை தொட்டாலே போதும், இந்த பாவ கிரகங்களுடைய தன்மையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலமாக வந்துடும். உங்களுக்கான அமைப்பு என்று சொன்னால் திருவானைக்காவல் அங்கே இருக்கக்கூடிய அகிலாண்டீஸ்வரி ஜம்பு மகேஸ்வரர் ஆலயத்தை தொழுகும்போது இதுவரைக்கும் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அதாவது பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகமாக இருக்கட்டும், சனி பகவானாக இருக்கட்டும், குரு பகவானாக இருக்கட்டும், அவர்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை நீங்கள் விடுதலை பெறலாம். திருச்செந்தூர் சென்று வருவது மிகவும் சாலச் சிறந்ததாக இருக்கும். சொந்த வீடு வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகராசிக்கு பெறப்போறீங்க. சொந்த வீடு கண்டிப்பாக உண்டுங்க. இது வரைக்கும் தொந்தரவாக இருந்தால் கடனாடோ இருக்கட்டும், ஆனால் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பெறுவீர்கள். நிம்மதியான வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்ந்து பாட போகிறீங்க. எதுவுமே தொந்தரவான விஷயம்லாம் இனிமேல் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். மார்ச்சுக்கு அப்புறம் தான் எல்லாமே நிலைமையெல்லாம் மாறக்கூடிய காலம் சுவாமி. பயப்படுற விஷயம் எதுவுமே இல்லை. நல்ல நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னா இந்த ஆண்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு அப்புறம் ஏகபோகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்வத்தை வருவதும், வெளிநாடு வெளியூர் பயணங்களை அதிகரித்து கொள்ளக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழிலாகட்டும், வேலையாகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், எதனா இருக்கட்டும், இது வரைக்கும் சொற்றை இழுத்து தாத்திட்டனாலும் அந்த பிரச்சனை நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. தேவையில்லாத விஷயங்கள் நம்மக்கிட்டேருந்து கலைந்து சென்று இறைப்பற்று அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும்.
நல்லது நடக்க போதையா நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேடான விஷயங்கள் இனிமேல் நம்மக்கிட்ட வரவே வராது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.